அல்லாஹ் நம்முடைய கண்களில் தான் தென்பட செய்திருக்கிறான். அல்லாஹ் நம்மை பாக்கியசாலிகளாக ஆக்கியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த தகவலை நாம் தெரிவிப்போம். இப்போது நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதிலே பல்வேறுபட்ட நல்ல அமல்கள், நல்ல காரியங்கள், இபாதத்துகள் தொடர்ந்து நடைபெற்றவாறு இருந்தது. அதில் ஒரு பகுதியாக நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதிலே மூன்று அருமை சகோதரர்கள் முழுமையான பத்து நாட்கள் ஏத்திகாப் இருந்தார்கள். மேலும் பத்து அன்பு சகோதரர்கள் மூன்று நாட்கள், இரண்டு நாட்கள், ஒரு நாளாக ஏத்திகாப் இருந்து இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக, உம்மத்துக்காக மிகப்பெரிய அக்கறையோடு கவலையோடு துஆ செய்தவாறு இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஏத்திகாப்பையும் கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. அவர்களுக்கு எல்லா வகையான சௌபாக்கியங்களை தந்தருள்வானாக. அதே போன்று அவர்கள் நமக்காக கேட்ட துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து நம்முடைய ஹலாலான ஆஜாத்துகளை நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. இந்த ஏத்திகாப் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் மிக கண்ணியமான முறையிலே கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்போதும் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். நேற்று இரவு கூட அவர்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் விருந்தோம்பல் வழங்கப்பட்ட நற்செய்தியை நம்முடைய நிர்வாகஸ்தர், கண்ணியமாய்ந்த நிர்வாகஸ்தர்கள் தெரிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்து பொருந்தி பொருந்திக் கொள்வானாக. இது போன்று பல்வேறுபட்ட அறக்காரியங்களில் தினமும் தராவிய தொழுகைக்கு பின்னாலே நம்முடைய ஊர் அன்பு சகோதரர்கள் நம் மக்களுக்காக வேண்டி அருமையான உணவு, பார்சல் உணவு த தந்து கொண்டிருந்தார்கள். இப்போது கூட இஃப்தாரிலே வழங்கினார்கள். இப்படி ஒவ்வொருவராக பொறுப்பெடுத்து பல்வேறுபட்ட நன்மையான காரியங்களை செய்தவாறு இருக்கிறார்கள். எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வதற்கான எல்லா வகையான சன்மானங்களையும் எதிர்மை வெகுமதிகளையும் அல்லாஹ் ஈருலகத்திலையும் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையிலே ஏத்திகாப் இருந்த அன்பு சகோதரர்களுக்காக வேண்டி இப்போது முன்னாடி பொருத்தப்படுகிறது. நம்ம ஏற்கனவே ரம்ஜான் முதல் வாரத்திலே தெரிவித்திருந்தோம். டென்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள் மட்டும் ஏத்திகாப் இருந்தால் நல்லது என்று நாம் தெரிவித்திருந்தோம். இந்த கடைசி நாட்களிலே அந்த பிள்ளைகள் அவருடைய பெற்றோரோடு வந்து மிக வற்புறுத்தி பிரஷர் கொடுத்து அவர்கள் இருக்கிறார்கள். ஓரளவுக்கு ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருந்தார். இருந்தாலும் கூட வருமானு தயவு செய்து பிள்ளைகள் பெற்றோர்கள் வற்புறுத்த வேண்டாம் என்று பெரும்போடு கேட்டுக்கொள்கிறோம். பத்து நாட்கள் ஏத்திகாப் இருந்தால்தான் அது மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த ஃபர்து கிஃபாயா நிறைவேறுவதோடு சுன்னத்து முஅக்கதாவுடைய நன்மை கிடைக்கும்.
எனவே தர்ம சங்கடத்தோடு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அன்பு சகோதரர்களே, வரும் ஆண்டு இன்ஷா அல்லாஹ் ஓரளவுக்கு நன்கு படிக்கின்ற நல்ல விவரம் தெரிந்தவர்கள், பள்ளிவாசலுடைய மதிப்பு மரியாதையை தெரிந்தவர்கள் மட்டுமே இஹதிகாப் இருக்குமாறு இந்த செய்தியை நம்முடைய உற்றார் உறவினருக்கு எடுத்துரைக்குமாறு எடுத்துரைத்து விடுமாறு அன்போடு நாம் கேட்டுக்கொள்கிறோம். இஹதிகாப் இருக்கக்கூடிய அருமை சகோதரர்களுக்கு நம்முடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெரு பெருமக்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். மர்ஹூம் ஹாஜி ஜனாப் முகமது மூசா பாய் அவர்களுடைய அன்பு மகனார் முகமது அலி அகமது அவர்கள் பன்னாண்டுகளாக அவர்கள் இஹதிகாப் இருந்து வாங்க.
ரஸாக் மகனார் நிஜாமுதீன் அவர்கள். அவர்கள் மகனார் முகமது கலிமுல்லா அவர்கள். நாரே தக்பீர். முகமது இக்பால் மகனார் அக்பர். நாரே தக்பீர். அப்துல் ஹன்னான் மகனார் அப்துல் ஹாஃபில். ஏழை சங்கம் சார்பாக குர்ஆன் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாரே தக்பீர். மர்சூக் அலி மகனார் முகமது மாஹிர். நாரே தக்பீர். ரஃபி அப்துல்லா மகனார் முகமது அர்ராஃப். நாரே தக்பீர். ரஃபி அப்துல்லா மகனார் முகமது அர்ராஃப். நாரே தக்பீர். சிராஜுத்தீன் மகனார் முகமது ஹக்கீம். குர்ஆன் கொடுக்கப்படுகிறது. நாரே தக்பீர். நூஹ் மகனார் முகமது நயீம். நாரே தக்பீர். குர்ஆன் கொடுக்கப்படுகிறது. நயாஸ்தீன் மகனார் முகமது ரிஜா. நாரே தக்பீர். முகமது சாதிக் அலி மகனார் நூருல்லா. நாரே தக்பீர். பாசித் அலி மகனார் முகமது நசீர்.
நாரே தக்பீர். முகமது இஸ்மாயில் மகனார் முகமது இத்ரீஸ். நாரே தக்பீர்.
والتوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. وصلي على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணர்வும் நியாய குணமும் சிறந்த மாதம். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணர்வும் நியாய குணமும் சிறந்த மாதம். வாகை சூழும் குர்ஆனை தந்த மாதம், இந்த வையகமே வியக்கும் நோன்பு வந்த மாதம். பசி என்பதை யாவருக்கும் உணர்த்து மாதம். பசி என்பதை யாவருக்கும் உணர்த்து மாதம், நல்ல பண்புடனே ஜக்காத்தை வழங்கும் மாதம், வாரி வழங்கும் மாதம். ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். பாங்குடனே லைலத்துல் கதிர் கிடைத்த மாதம், அன்று சங்கையான திருக்குர்ஆன் வந்த மாதம். பாங்குடனே லைலத்துல் கதிர் கிடைத்த மாதம், அன்று சங்கையான திருக்குர்ஆன் வந்த மாதம். ஆன்மீக ஞானமெல்லாம் உயரும் மாதம், நல்ல மேன்மையோடு உடல் நலம் கிடைக்கும் மாதம். உகப்புடனே முப்பது நோன்பு நோர்க்கும் மாதம். உகப்புடனே முப்பது நோன்பு நோர்க்கும் மாதம் என்று உன்னதமான வழிகாட்டும் கண்ணிய மாதம், நல்ல புண்ணிய மாதம். ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகையை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம். பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகையை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம். இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓட விரட்டும் மாதம். பள்ளிகளெல்லாம் தராவிஹி தொழுதிடும் மாதம். பள்ளிகளெல்லாம் தராவிஹி தொழுதிடும் மாதம். அருள் அள்ளி அள்ளி சொருகின்ற அற்புத மாதம், ரஹமத் இறங்கிடும் மாதம். ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.